Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. இன்றைக்கி நாங்கள் என் பொண்ணோட ஃப்ரெண்ட் பர்த்டே பார்ட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். இது அவங்களோட நைன்த் பர்த்டே. இது ஒரு ஹவுஸ் பார்ட்டி மாதிரி தான் கண்டக்ட் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு, வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ அவங்களோட வீட்டு பேஸ்மெண்ட்டில் தான் பார்ட்டி நடக்குது. ஸோ அது ஒரு பார்ட்டி ஹால் செட்டப்பில் தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. பாருங்கள், வீடே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குல்ல. இவங்க இந்தியன் தான், ஹனுமன் பெயிண்டிங்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லிவிங் ஏரியா, கிச்சன் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்ட்டிக்காகவே இவங்க வந்து டெடிக்கேட்டடாக இருக்கிற ஒரு ஸ்பேஸு. இது முழுக்க முழுக்க ஒரு girls spa party. Marshmallow, cookies, strawberry எல்லாமே இருந்துச்சு. இது நம்ம அந்த சாக்லேட் ஃபவுண்டைனில் டிப் பண்ணி அப்படியே சாப்பிடிக்க வேண்டாம். ஆக்சுவலாக இவங்க எல்லாம் வந்து பெடிக்யூர் மெடிக்யூர் எல்லாம் பண்ண போகிறாங்க. ஒரு இது ஒரு ஸ்பா செட்டப்பில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம். ஒவ்வொருத்தருக்கு அவங்கவுங்க சேரில் வந்து அந்த கிட்டு வச்சுட்டாங்க. அவங்க எடுத்து அவங்க வேர் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாம் கேர்ள்ஸ்னாலே பிங்க் தானே, எல்லாருக்கும் பிங்க் கலர். பட் பர்த்டே கேர்ளுக்கு மட்டும் ப்ளூ கலர். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பர்த்டே ஸ்குவாட்னு இருந்துச்சு. பர்த்டே கேர்ளுக்கு வந்து பர்த்டே பிரின்சஸ்னு இருந்துச்சு. ஒரு ஸ்பா தீம் கான்செப்ட் இல்லையா, ஸோ எல்லோரும் வந்து ஃபேஸ் மாஸ்க் போட்டாங்க. இந்த கேப்பில் பர்த்டே கேர்ளை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசணும். ஸோ அவங்க வந்து எப்படி மீட் பண்ணாங்க, எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க அந்த மாதிரி. ஸோ அதை அந்த டாப்பிக்லாம் போச்சு. இந்த குட்டி பசங்க கான்வர்சேஷனே செமையாக இருந்துச்சு. எல்லாம் பேசி சிரித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பெடிக்யூர் பண்ணுறதுக்கு அந்த கிட்லேயே வந்து அந்த பவுல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஹாட் வாட்டர் ஊற்றி அதில் சொல்யூஷன்லாம் போட்டு உட்கார வச்சுட்டாங்க பசங்களை. பண்ணி விட்டுறதுக்காகவே ஸ்பெஷலாக ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ணி விட்டாங்க பசங்களுக்கு. ஸ்பா பண்ணும்போது போபான்னு ஒரு ட்ரிங்க் வேறு இந்த பசங்களுக்கு ஸ்பெஷலாக. ஸ்பா பண்ணி முடித்தோடனே ஒவ்வொருத்தராக வந்து பீட்சா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பீஸான்னு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. யூஸ்வலாக சாப்பிட்ற பீட்சா மாதிரி இல்லாமல் இது வந்து நம்ம வந்து மசாலாஸ்லாம், இந்தியன் மசாலாஸ்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு அந்த பீட்சா. நார்மல் சீஸ் பீஸா தான், பட் அதில் மேலே அந்த டாப்பிங்ஸ்க்கு ஒரு சாஸ் கொடுத்தாங்க. அந்த சாஸ் செமையாக இருந்துச்சு. பொண்ணுக்கு ஒரே குஷி தான். இது நார்மல் பர்த்டே பார்ட்டி மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்பா பார்ட்டி மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இது வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்குள்ளே ஏதோ சீக்ரெட்லாம் பேசி விளையாடிக்கிட்டாங்க. பர்த்டே பர்த்டேன்னு சொல்கிறோமே தவிர கேக்கே வெட்டலையே, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலி கேக் வந்தாச்சு.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Simran. Happy birthday to you.
Make a wish.
அவங்களோட விஷயம் மனசில் நினச்சிக்கிட்டு கேண்டில் ப்ளோ பண்ணாங்க. கேக் கட் பண்ணி முடித்தோடனே குட்டீஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளெல்லாம் ஒரு துளி கூட கண்டுக்கவே இல்லை. அவங்க கேங்குள்ளே அவங்க வந்து ஐக்கியமாயிட்டாங்க. முடிஞ்ச உடனே ஹென்னாவும் போட்டு விட்டாங்க. ரொம்ப அழகாக போட்டு விட்டாங்க அவங்க. அவங்க ஒரு நார்த் இண்டியன், ஸோ பா சொல்லவே வேணாம். ரொம்ப அழகாக வந்து குட்டி குட்டி டிசைன் தான் போட்டாங்க. பட் அதுவே ரொம்ப அழகாக இருந்துச்சு கையில். மற்ற பசங்கள்லாம் அமெரிக்கன்ஸு. என் பொண்ணும் பர்த்டே கேர்ள் மட்டும்தான் வந்து இந்தியனு. அவளுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மருதாணிலாம் போட்டு பழக்கம் இல்லை இல்லையா? ஸோ அதனால் பத்து வாட்டி கேட்டுக்கிட்டாங்க, அது எப்படி இருக்குது, அது எப்படி ஃபீல் ஆகுதுன்னுலாம் என் பொண்ணுக்கிட்ட கேட்டாங்க. எங்களுக்கெல்லாம் பயம், எங்கே வலிக்குமோ அப்படின்ட்டு. கடைசியாக தான் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ஆகிட்டாங்க. பட் பேரண்ட்ஸோட பெர்மிஷன்லாம் கேட்டு தான் பண்ணாங்க. எங்கள் வீட்டு குட்டிக்கு யூஸ்வலாக பீட்சா பிடிக்காது. பட் தயங்கி தயங்கி ஒரு பீஸ் மட்டும் எப்படியோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க. முடிஞ்சிச்சுன்ட்டு மேலே வந்துட்டோம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு. பட் பர்த்டே கேர்ள் விடவே இல்லை. கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு கூப்பிட்டாங்க. விட்டது தான், அவங்க லானில் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டீஸ்லாம் கரெக்டாக டைம் முடிஞ்சோன்னே அவங்க பேரண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, இவங்க தனியாக ஃபீல் பண்ணுறாங்களேன்னு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். அவ்வளோதாங்க. இந்த டே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போச்சு. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.